Katchatheevu விவகாரம் நேற்றிலிருந்து மீண்டும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல தமிழகத்தில் அப்போ இருந்த திமுக அரசு இரட்டை வேடம் போட்டதாகவும், congress கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம கச்சத்தீவை விட்டு கொடுத்ததாகவும் பாஜக தேசிய தலைமை மற்றும் மாநில தலைமை annamalai யில தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Kubendran அவர்கள். வணக்கம் சார். இப்போ எதற்காக கச்சத்தீவு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பேசுறதுக்கு முன்னாடி, திமுக இரட்டை வேடம் போடுறாங்க, இரட்டை நிலைப்பாடோட இருந்தாங்க. அப்போ வந்து கலைஞர்கிட்ட வந்து ஒப்புதல் கேட்டுட்டு தான் கொடுத்ததா சொல்றாங்க. ஆனா திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அப்புறம் எப்படி நாங்க அனைத்து கட்சியை கூட்டி சட்டப்பேரவையில தனி தீர்மானமே நிறைவேற்றணும்னு சொல்றாங்க. திமுக எந்த மாதிரியான நிலைப்பாடை அப்போ எடுத்தாங்க சார்? உண்மை என்ன?
இதற்கு பலமுறை திமுக விளக்கம் அளித்திருக்கிறது. நீங்களே சொன்னீங்க, சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் போட்டு அதன் அந்த தீர்மானத்தின் போது அதிமுக வெளிநடப்பு செய்தது. அப்போ இருந்த கட்சியின் பிரகாரம் அவங்க அதிமுக தொடங்கிய பிறகு நடந்த அந்த தீர்மானத்தில் அதிமுக வெளியேறியது என்ற குற்றச்சாட்டும் மேடைக்கு மேடை மாறி மாறி வைத்திருக்கிறார்கள். அதிமுக என்ன சொல்லுவாங்க, இந்திரா காந்தி மிரட்டியதால் இவர் பணி அடிபணிந்து விட்டார், அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து தன்னுடைய சர்க்காரி ஊழலுக்காக பயந்து விட்டார், அப்புறம் வந்து காவிரி நீர் பிரச்சனை பயந்து விட்டார், இப்படிலாம் சொல்லுவாங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்து முடிந்த கதை. சரி, இப்போ ஏன் வந்து பாஜக கலர்றாங்க? இப்போ ஏதோ ஒரு புதிய ஆர்டிஐயில் ஒரு தகவல் கிடைத்தது என்று annamalai அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். சரி, மத்திய அரசாக இருந்த congress செய்த தவறு ஒற்றுக்கொள்கிறோம். சரி, திமுக தவறு செய்திருக்கிறது, திமுக இரட்டை வேடம் போடுது, பாஜக எத்தனை வேடம் போடுறது? பாஜக என்ன பண்ணுச்சு இந்த விவகாரத்தில்?
இருபத்தோரு முறை முதல்வருக்கு நாங்க பதில் கடிதம் எழுதியிருக்கேன் அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்றாரு.
சரி சரி அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆட்சிக்கு வந்த ஒரு ஒன்றரை மாதத்தில் இந்த கேஸ் வந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு வருது.
ம்.
இந்த கேஸ், இந்த கச்சத்தீவு வந்து மீட்க வேண்டும் என்று சென்னை பழைய பல்லாவரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் எல்டிஏ பீட்டர் ராயன் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் நீதிபதிகள் பெஞ்சுக்கு வருது. இது யார் சொன்னாங்கன்னா, யார் பெஞ்சுனா அதையும் சொல்லிடுறேன். அப்போதைய நீதிபதி சதீஷ் கே அக்னோத்ரி, நீதிபதி எம் எம் சுந்தரேஷ். இப்போ எம் எம் சுந்தரேஷ் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த வழக்கு. இந்த வழக்கில் மத்திய அரசு என்ன மனு தாக்கல் பண்ணி தெரியுங்களா? இந்த பொதுநல வழக்குக்கு பதில், கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது, தமிழக மீனவர்கள் மீன் பிடிக்க உரிமை இல்லை, சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு தகவல். சரி, இது வந்து ஆட்சிக்கு வந்து ஒன்றரை மாதத்தில் பாஜக என்னங்க பண்ணும்? பாவம், congress எடுத்த நிலைப்பாடு தான் அதிகாரிகள்லாம் போட்டாங்கன்னு சொல்லலாம். ரைட், நியாயம். முந்தைய congress ஆட்சி காலத்தில் எடுத்த நிலைப்பாட்டின் படி புதிதாக வந்த பாஜக அரசு அல்லது அதிகாரிகள் பாஜக அரசை ஏமாற்றி இப்படி ஒரு பதில் மனுவை தாக்கல் செய்தார்கள் அப்படின்னு கூட பொருள் கொள்ளலாம். சரி, பத்து வருஷம் ஆச்சே, பத்து வருஷம் ஆச்சே, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இலங்கையில் எத்தனை குழப்பங்கள், எவ்வளோ உதவி பண்ணீங்க, அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? இந்த இடத்த வந்து பழைய congress அரசாங்கம் திமுகவும் சேர்ந்து சதி செய்து கொடுத்து விட்டது, அந்த இடத்த எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு இவர் என்ன பண்ணியிருக்கலாம்? அப்போ கூட வேண்டாம், இப்போ ஒரு ஜனவரி மாதம் அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு அறிக்கை விட்டார். ஜனவரி மாதம் அந்த கச்சத்தீவு திரும்ப ஒரு பிரச்சனை. அன்னைக்கு ராத்திரி ஒரு ஃபோன் அடித்து அங்கே இருக்கிற பிரதமர்கிட்டே அதிபர்கிட்ட சொல்லியிருந்தாருன்னா கச்சத்தீவை வந்து கொடுத்துட்டு போயிருப்பாங்களே. உங்களை பார்த்தா எல்லாம் பயப்படுறாங்களே. பிரதமர் பார்த்து அகில உலகமே பயப்படுகிறதுன்னு சொல்லிக்கிற மார்த்தட்டி கொள்கிற பாஜக மாநில தலைவர் annamalai என்ன பண்ணியிருக்கணும்? அந்த இடத்த மீட்டுட்டு வந்து இந்த ஆதாரங்களை வெளியிட்டிருக்கணும். இப்போ என்ன இப்போ என்ன பிரச்சனை தெரியுங்களா? இந்த கச்சத்தீவால் என்ன பலன்? தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள், அங்கே போய் மீன் வலையை உணர்த்த முடியவில்லை, உணர்த்துவதற்கு போகிறாங்க மீன். இந்த பிரச்சனை காலங்காலமாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன், இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இரநூத்தி எண்பத்தைந்து ஏக்கர் நிலத்தை congress தாரை வார்த்து விட்டது. உண்மையிலே ஒத்துக்கொள்கிறேன், congress தவறு செய்துவிட்டது, திமுக தவறு செய்துவிட்டது. இப்போது சுப்பிரமணிய சாமி கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக அறிக்கை விட்டு வர்றார். என்ன அறிக்கை விடுறாரு? இந்தியனுடைய எல்லைப் பகுதியில் நாலாயிரம் சதுர கிலோமீட்டரை சீனா ஆக்கிரமித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்கார். நேற்று கூட கொடுத்துருக்கார் நேற்று கூட கொடுத்துருக்கார். சரி, இது உண்மையா பொய்யா? ஒன்று, அருணாச்சல பிரதேசத்தின் முப்பது இடங்களை பெயர் மாற்றி சீனா அறிவித்திருக்கிறது, உண்மையா பொய்யா? இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்க அருணாச்சல பிரதேசத்தினுடைய மலைகள், ஆறுகள், ஏரிகள் இதற்கு சீன அரசு பெயர் மாற்றம் செய்து வெளியிட்ட அறிவிப்பை இந்தியா என்ன செய்தது? கண்டித்து உலக அளவில் கண்டித்திருக்கிறதா? ஒரு ஒரு பொதுப்படையான கண்டிப்பை இந்தியா பிரதமர் மோடி கண்டித்திருக்கிறாரா? சரி, அருணாச்சல பிரதேசத்துக்கு இப்போ ரீசெண்டாக மேப் வெளியிட்டிருக்காங்க ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி சீனா. அதில் ஜங்யான் அப்படின்னு அருணாச்சலத்தையே அருணாச்சல பிரதேசத்தையே பெயர் மாற்றம் செய்து எங்களுடைய பகுதியில் அறிவிச்சிருக்காங்க. பிரதமர் வாய் திறந்திருப்பாரா? சரி, கடந்த மார்ச் மாதத்தில் மட்டும் ஏறக்குறைய ஐந்து முறை இந்த பகுதி வந்து எங்களுடைய பகுதியின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஏதாவது வாய் திறந்திருக்காரா? ஒன்றுமே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் பழைய congress நிலைப்பாடுபடி கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது, அங்கே தமிழக மீனவர்களுக்கு இந்திய மீனவர்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டீங்க. பத்து வருஷமாக சும்மா இருந்துட்டீங்க. சரி, வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர். இப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
மீட்டிருக்கணுமா வேண்டாமா? கச்சத்தகுதியும் மீட்டிருக்கணும், கச்சத்தீவையும் மீட்டிருக்க வேண்டும். இங்கே அருணாச்சல பிரதேசத்தில் நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகிற பகுதி கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் சொல்கிறாங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சில பேர் வேறு சில அதிகாரிகள் சொல்கிறது முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர். ஒரு சதுர கிலோமீட்டர் என்பது ரெண்டு நாலு ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ அஞ்சு ஏக்கர். அப்படி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்று லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ஏக்கர் நிலத்தை சீனா கைப்பற்றியிருக்கிறது. எப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு. எங்கள் மாலத்தீவில் நீங்கள் கருணையின் அடிப்படையில் அனுப்புகிற இராணுவ வீரர்களை வாங்கின்னு போயிட்டான், வெளியே போங்கன்ட்டான். தம்மா துண்டு தீவுங்க, மொத்தமே வந்து ஒரு நீலாங்கரை பீச் சைஸ் இருக்கும் அது மாலத்தீவு. அங்கே இந்திய இராணுவம் வந்து ஒரு ஏதோ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அங்கே இராணுவ வீரர்கள் பணியாற்றி கொண்டு நீங்கள் எத்தனை போங்கன்ட்டானே. இந்தியா மீது என்ன மதிப்பு வைத்திருக்கிறது சுற்றி இருக்கிற அயல் நாடுகள்? பங்களாதேஷுக்கு நிலத்தை தாரவாத்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த கச்சத்தீவு பிரச்சனை எதுக்கு எடுத்துன்னு வரீங்க? மீனவர்கள் ஓட்டு அப்படியே வந்து உழப்பதா உங்களுக்கு?
ம், அந்த கேள்வி இருக்கு. ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே பிரதமருடைய குற்றச்சாட்டுக்கு நேத்தே பதில் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தமிழ்நாடு வங்கதேச ஒப்பந்தம் போடுறீங்க, பதினேழாயிரம் கிலோமீட்டர் வந்து நீங்க எடுத்துக்கிட்டு ஏழாயிரம் கிலோமீட்டர் பதினேழாயிரத்தை வந்து வங்கதேசத்தை கொடுத்துட்டீங்க, இதெல்லாம் யாரு கேட்கறது அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. இப்போ இந்த பிரச்சனையை annamalai அவர்களோ மோடி உட்பட வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாம் இப்ப கையில் எடுக்க காரணம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்சிட்டிவான விஷயம், அப்படி எடுத்தா ஓட்டு வந்து மீனவர்கள் ஓட்டு உட்பட எல்லா ஓட்டும் வந்துரும் அப்படின்னு பாக்குறாங்களா? இல்லைன்னா கூட்டணியில திமுக கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இதை பேசணும்னா இந்த congress க்கும் திமுகவுக்கு இடையில ஏதாவது உரசல்கள் ஏற்படும் போது என்ன கணக்குல இதை இப்ப எடுக்கிறாங்க?
பத்து பைசாவுக்கு பிரயோஜனமே இல்லைங்க. மீனவர்கள் ஓட்டு போடணுன்னா நீங்கள் தமிழ்நாடு வெள்ளம் பாதிப்பில் ஏற்பட்டும் போது பாதிக்கப்பட்டது யார்? சென்னை. சென்னையில் எவ்வளோ மீனவர்கள் இருப்பாங்க? வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, கடற்பகுதி தானே, காஞ்சிபுரம் கடல் பகுதி தானே, தத்தளிச்சாங்களே அந்த மீனவர்கள். இப்போ இருக்கிற உயிரோடு இருக்கிற வாழ்க்கைக்கு போராடி கொண்டிருக்கிற மீனவர்கள் மீது உங்களுக்கு ஒரு சின்ன அக்கறை கூட கிடையாது. அந்த தீவு மேலே உங்களுக்கு அக்கறை வந்துச்சா? சரி, தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தூத்துக்குடி எத்தனை மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? இருபத்தி ஓரு நாட்கள் வாழ்வாதாரத்தை இழந்தார்கள் மக்கள். அதில் எத்தனை மீனவர்கள்? நீங்கள் அப்போல்லாம் படாத அக்கறையை நீங்கள் இப்போ வந்து என்ன கணக்குன்னா, இவங்களுக்கு congress னால் நேரு, அவர் செத்து போய் எவ்வளோ வருஷம் ஆச்சு. திமுகனா கலைஞர், அவர் செத்து போய் அவர் செத்து போய் நாலஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. அப்போது உங்களுக்கு யார்கிட்ட நீங்கள் ஃபைட் பண்ணுறீங்க? செத்துப்போன தலைவர்களுடைய அந்த ஐடென்டிட்டியை அழிக்க ட்ரை பண்ணுறீங்க. இப்போ உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி வரீங்களா? பணம் வந்து கேட்டால் தரீங்களா? நிவாரணம் பேரிடர்னா தரது கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்னா, நீங்கள் பழைய விஷயத்தை கிளறி கிளறி அதில் ஏதாவது குளிர்காயை பார்க்குறீங்க. உண்மையிலே பாஜகவுக்கு தமிழ்நாடு மீது அக்கறை இருந்திருந்தால் இல்லை உண்மையிலே கச்சத்தீவு மீது அக்கறை இருந்திருந்தால் அதற்கான ஒரு சிறு துரும்பை கிள்ளி போட்டு விட்டு இவங்க வந்து களமாடிக்கணும். ஒரு அஞ்சு முறை மோடி இலங்கை கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கச்சத்தீவு இந்த தேதியில் என் கைக்கு வரும், அதை வந்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு வந்திருந்தாருன்னா உண்மையிலே தமிழ்நாடு மக்கள் உண்மையிலே ஹீரோவாக மோடியை பார்ப்பாங்க. அந்த மீட்டு வந்து விட்டார், அந்த வந்து சொந்தம் தமிழ்நாட்டுக்கு சொந்தம்னு. அது உண்மையிலே இந்தியாவுக்கு சொந்தம் தான், முன்னாடிக்கு வந்து அப்படி தான் இருந்தது. ஆனால் ஒரு மத்திய அரசு அது கொடுத்துருக்கிறது. அது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லேண்டுன்னு சொல்கிறாங்க. அது சரியாக தவறான்றது பெரிய விவாதம்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கேள்வி. இப்போ நீங்கள் மீட்டிங்களா இல்லையா? இந்த இந்த பிரச்சனை கிளறுவதால் உங்களுக்கு என்ன லாபம்?
கூட்டணியில விரிசல் வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
சத்தியமாக கிடையாது, ஒரு பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் மக்கள் மறந்து போய் பல வருஷம் ஆச்சுங்க. இது இதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போது கச்சத்தீவு ஆண்டுக்கு ஒரு முறை அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்தோணியார் கோயில், அங்கே போய் வழிபடுகிறார்கள். அதுக்கு வந்து ரெண்டு அரசாங்கமும் ஒப்பந்தம் போட்டு அனுமதிக்கிறார்கள். இதை தவிர வேறு என்ன அங்கே புதுசாக நடந்துட போகுது? அங்கே போய் மீன் பிடிப்பது என்பது உரிமை தான். அது இந்தியர்களுக்கு மீன் பிடிக்கிற உரிமையை கொடுத்துருக்கிறது. அங்கே போனால் இலங்கை வந்து கடற்படையும் இராணுவமும் தாக்குகிறார்கள், இது உண்மை. ஆனால் இந்த பிரச்சனைக்கு உள்ளார்ந்த ஒரு எண்ணத்தோடு மத்திய அரசு செயல்பட்டிருக்கிறதா? இதுதான் மிக பிரதானமான கேள்வி. அந்த கேள்விக்கு annamalai கிட்டேயோ இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கிட்டேயோ மோடி கிட்டேயோ பதில் இருக்கணும். இதற்கெல்லாம் பதில் சொல்வதை விட அருணாச்சல பிரதேசத்தில் வீடு கட்டி அப்பார்ட்மெண்ட் கட்டி வாழ்ந்துட்டு இருக்கான் சீனாக்காரன். உங்களுக்கு அங்கெல்லாம் வந்து இல்லை. இன்னும் சொல்லப்போனால் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் அங்கே ஒரு ஏரியில், பத்தாங்கேரியில் அங்கே ஒரு பாலம் கட்டி வச்சுருக்கான். அதையெல்லாம் கேட்பதற்கு இந்திய அரசுக்கு எண்ணம் இல்லை, அதுக்குள்ள எந்த திட்டமும் இல்லை. ஆனாலும் இந்த கச்சத்தீவு இதை வச்சுக்கிட்டு இப்போ அங்கே என்ன மக்கள் இருக்கு வசிக்கிறார்களா? ஒன்றுமே கிடையாது. இதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்வது இவர்களோட எண்ணம். பட் இந்த இந்த எண்ணத்தால் ஒரு ஓட்டு கூட மாறி உழப்போவதில்லை.
நிறைவான கேள்வி சார். annamalai அவர்கள் நேற்று பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, கட்சித்தீவை மீட்கணும்னு நான் தலைவராக மாநில தலைவர் வந்ததுலேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது மீட்கிறதுக்கு முன்னாடி எப்படி கொடுத்தாங்கிறத தெரிஞ்சுக்கணும், அதுக்கான முதல் கட்டம் தான் இதுன்னு சொல்றாரு. ஓபிஎஸ் இன்னைக்கு சொல்றாரு, பிரதமர் மோடி அதை மீட்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காரு, தொடர்ந்து நானும் உழைப்பேன். ஸோ அவங்க மீட்கிறதுக்கான முதல் படின்னு இதை எடுத்துக்கலாமா?
ஏங்க நீங்கள் ஏதோ நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பத்தொன்பதாம் தேதி ஆட்சிக்கு வரீங்க, வரப்போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறது நியாயம். நாங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறோம், மீட்க பத்து வருஷமாக இருக்கிறீங்களே, இந்த மாதிரி பொய் புரட்டு தானே இது. நாங்கள் பத்து வருஷமாக ஆட்சியிலிருந்து எதுவுமே செய்யாமல் இப்போ வந்து மீட்டுட போகிறீங்களா? ஒன்றுமே கிடையாது. ஏங்க கோயம்புத்தூரில் திருப்பூர்லேயும் அவர் போய் மீட்டிங் போட்டார், ரகசிய மீட்டிங் போட்டார். என்ன கேட்டாங்க மக்கள்? ஜிஎஸ்டி பிரச்சனை சிக்கி தவிக்கிறோம், பங்களாதேஷில் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டதால் இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய ஹப்பு திருப்பூர் நிட்டிங் ஹப்பு வந்து வந்து நலிந்து போயிருக்கிறது.
எங்களுடைய தொழிலை முடக்கப்பட்டிருக்கிறது, வாழ்வாதாரம் அழிந்து போயிருக்குன்னு சொன்னதுக்கு என்ன பதில் சொன்னீங்க? திரும்ப நான் ஆட்சிக்கு வருவோம், நான் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்க போகிறேன், தோத்தால் அமைச்சர் ஜெயிச்சால் அமைச்சர், எனக்கு நிதி கொடுங்கன்னு கேட்டார் இவர். ரகசிய கூட்டம் போட்டு நீங்கள் போய் அங்கே போய் பேட்டிடுங்க தொழிலதிபர்கிட்ட, திருப்பூர்கிட்ட இவர் என்ன சொன்னார் என்ன செஞ்சாருன்னு கேளுங்க. கூட்டின்னு போய் இது இது அவர் நினச்சா கூட தடுக்க முடியாது. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் உள்ளே வந்தாச்சு, அந்த அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் போலி என்ன சொல்கிறீங்க, மீண்டும் ஆட்சிக்கு வந்து அந்த திட்டத்தை ரத்து செய்ய போகிறேங்கிறீங்க. இதுதான் உங்களுடைய ஜால்ஜாப்பு வாக்குறுதி, போலி வாக்குறுதி. அதனால் இதையெல்லாம் பார்த்து ஏமாறுகிற மக்கள் தமிழ்நாடு மக்கள் அல்ல. நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையை சச்சரவை ஏற்படுத்தி இதெல்லாம் நம்மளாம் விவாதம் பண்ணுவோம், காங்கிரஸ்காரங்க பதில் சொல்லுவாங்க, திமுக பதில் சொல்லுவாங்க, பத்திரிகையாளர்கள் விவாதம் செய்வார்கள். இதை தவிர ஒரு எள் முனை அளவு கூட இதனால் பாஜகவுக்கு லாபம் என்றால் சத்தியமாக கிடையாது.
நிச்சயமா சரி, இவ்வளவு நேரம் கேள்விகளுக்கு தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.